ஸோ பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் மஞ்சரி வந்தவொடனே ஜாக்லின் கதறி அழுத தருணங்களை பார்க்க முடிஞ்சது. இன்னொரு பக்கம் தீபக் வந்தவொடனே ஒரு பக்கம் வந்து அவர் ஒரு பரிசா வந்து முத்துக்குமரன் கொடுத்த தருணங்கள். அதுக்கப்புறம் லைவ்ல நிறைய சம்பவங்கள் இருக்கு, அது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பல பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, லைக்கே போடாமல் பார்க்குறீங்க. ஸோ லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ ஆக்சுவலாக ஒரு பக்கம் பிக் பாஸ் வந்து ஜாக்லினுக்கு இன்னைக்கு எப்படி வழி அனுப்ப வைக்கிறாருன்னு நான் ரொம்ப பார்க்க ஆவலுடன் காத்துட்டு இருக்கேன். ஏன்னா பதினஞ்சு வாரம் record in all Indian Bigg Boss history, அப்படி ஒரு ரெக்கார்டு கிரியேட் பண்ணியிருக்காங்க. மக்கள் ஓட்டு மூலியமா வெளியேற்ற முடியாத ஒரு நபர்னா அது ஜாக்லின். தன்னைத்தானே வெளியேற்றி கொண்ட ஒரு நபரும் ஜாக்லின் தான். ஓகே, அது இந்த பிக் பாஸ்ல நடந்திருக்கு. எப்படி தீபக்கோட கேப்டன்சி பிக் பாஸ் வரலாற்றிலேயே வந்து ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு அப்படின்ற மாதிரி எடுத்து பாராட்டினாரோ அந்த மாதிரி ஒரு பாராட்டு ஜாக்லின் கிடைக்கணும். என்ன ஒரு மன வருத்தமா இருக்கு அப்படின்றது பாத்தீங்கன்னா, ஒரு ஏவி கிடையாது, விஜய் சேதுபதியை சந்திக்கிறது கிடையாது, ஓகே, பணப்பொட்டியும் கிடையாது. அவங்க எதுக்கெல்லாம் முயற்சி பண்ணாங்களோ எல்லாமே அந்த இடத்துல துண்டிக்கப்பட்டு அப்படியே வெளியேற்றம் நடக்கிறதுன்றது தான் வருத்தத்துக்குரிய விஷயம். ஏவி பார்க்க முடியல, விஜய் சேதுபதியும் பார்க்க முடியல. ஸோ பாத்தீங்களா, அந்த கேமுக்காக முழு உழைப்பை டே ஒன்ல இருந்து டில் டேட் வரையும் கொடுத்துருக்காங்க. உசுரை கொடுத்து விளையாடுறதுன்னாங்களே, அதுதான் ஜாக்லின் உசுரை கொடுத்து கேம் விளையாடி இருக்காங்க. பட் அதுக்கான ரெகனைசேஷன் ஃபினாலேல கிடைக்குதா இல்லையான்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்த்தே ஆகணும் அப்படின்றது நான் பாக்குறேன். சரி, அதுக்கு முன்னாடி பிக் பாஸ் எவ்வளவு பாராட்டினார், எவ்வளவு வார்த்தைகள் சொன்னாரு, அந்த ப்ரௌட் ஆஃப் you Deepak அப்படின்ற அளவுக்கு பேசியிருக்காருல. ஒரு இந்த மாதிரி ஒரு பாராட்டு கிடைக்க வேண்டிய நபர் ஜாக்லினுக்குங்க. அது கொடுக்குறாரா இல்லையான்றதை ஆழ்ந்து நோக்கி நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். ஓகே, அடுத்து ஒரு பக்கம் இப்ப லைவ்ல வந்து வேக்கப் சாங் போட்டாங்க, அது ஈவினிங் சாங் போட்டாங்க. ஈவினிங் சாங் போட்ட உடனே மஞ்சரி உள்ள வந்தாங்க. மஞ்சரி ராணுவ மெயின் டோர் வழியா உள்ள வந்தவொடனே பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி இருந்துட்டு ஜாக்லின் போயிட்டு எமோஷனலா கட்டி தழுவி அழுத தருணங்கள். அந்த பொண்ணுக்காக இந்த வீட்டுல யாருமே இல்லை, எனக்கு ஆறுதல் சொல்றதுக்கும் ஆள் இல்லைன்ற ஒரு அந்த ஒரு ஃபீலிங் இருக்குல்ல, அப்படியே அங்க ரெஃப்ளெக்ட் ஆனதை நான் பார்த்தேன். எனக்கு பணப்பட்டுல எவ்வளவு ஃபீல் ஆச்சு தெரியுமா, நீ இருந்தா நல்லா இருந்திருக்கும் தெரியுமான்ற மாதிரி ஜாக்லின் ஒரு விஷயத்த மஞ்சரி கிட்ட பேசுவாங்களே, அந்த ஒரு பேம்பரிங் இதெல்லாம் வந்து அவங்க கிட்ட அந்த கண்ணில் பார்க்க முடிஞ்சுச்சு. அந்த ஒரு தருணங்கள் வேற மாதிரி. அதுக்கப்புறம் வந்து எமோஷனலா கட்டி பிடிச்சிட்டு எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு வந்து திரும்ப எமோஷனலா எழுந்துட்டாங்க. ஃபீல் பண்ணாத, நல்லா தான் பண்ற, ஃபீல் பண்ணாத, வரி பண்ணாதன்ற மாதிரி அவங்க கன்சோல் பண்ண தருணங்களும் நல்லா இருந்துச்சு. அடுத்து முத்துக்குமாரங்க கிட்ட போயிட்டு அவங்க பேசி சூப்பரா போதும் முத்தா, ஃபீல் எல்லாம் பண்ணாத அப்படிங்கிற மாதிரி அவங்க கிட்டயும் பேசியாச்சு. அடுத்து என்ன பண்றாரு தீபக், கன்ஃபெஷன் ரூம்ல இருந்து தீபக் வராரு. வந்த உடனே ஒரு ஒரு கேப்டன்சில ஒரு சம்பவம் பண்ணார்ல, டேபிள் மேல ஏறி கத்துவாரு, நான் தாமா தீபக் அப்படின்னு வரல, அதே மாதிரி இங்க ஒரு கத்தி ஒரு சம்பவம் பண்ணுவார்ல, அந்த மாதிரி சம்பவம் பண்ணிட்டு நான் திரும்ப வந்துட்டேன், எப்படி போனோம்னா அப்படியே வந்துட்டேன்ற மாதிரி முத்துக்குமார் கிட்ட போயிட்டு கட்டி தழுவி கன்னத்துல ஒரு முத்தம் கொடுத்தாரு. அது எனக்கான முத்தம் இல்லடா முத்து, என்னோட முத்தம் இல்ல, உனக்காக பல பேர் இருக்காங்களே அவங்களுக்கான முத்தம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, நீ வந்து எனக்காக பணப்பொட்டி வச்சிருக்க, பொங்கல் எடுத்து வச்சிருக்க, இது எல்லாத்தையும் நான் பார்த்தேன்ற மாதிரி எல்லா தருணங்களையுமே அங்க பேசி அவருக்கான இன்ஃபர்மேஷனை கன்வே பண்ணது வேற மாதிரி இருந்துச்சு. அடுத்து ஜாக்லின் கிட்ட போயிட்டு ஜாக்லின் எப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி ஜாக்லினுக்கும் ஒரு முத்தத்தை கொடுத்து அவருடைய அன்பை வெளியே பா வெளிக்காட்டின தருணங்கள் நல்லா இருந்துச்சு அப்படின்றது தான். பட் எனிவே ஸோ இதுல வந்து பணப்பொட்டி என்ன பண்றாங்க, ஜாக்லினுக்கு என்ன மஞ்சரிலாம் சொல்றாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கணும். இதுக்கப்புறம் எதையுமே மாற்ற முடியாதுங்க, முடிஞ்சு போச்சு. ஆனா அந்த பிக் பாஸ் என்ன சொல்றாருன்றதை மட்டும் நான் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். இது ஒரு பக்கம். அடுத்து அடுத்ததா பாத்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஜோவிகா, அப்புறம் வனிதா விஜயகுமார், ராபர்ட் மாஸ்டர் அந்த மூவி ப்ரொமோஷனுக்காக வந்து டீசரை ரிலீஸ் பண்ணிட்டு அந்த பிக் பாஸோட அனுபவத்தையும் என் லைஃபே ஸ்டார்ட் பண்ணது இங்கே தான்ற மாதிரி வனிதா மற்றும் ஜோவிகா பேசி பல விஷயங்களை ஓப்பனாக அங்கே ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகே, அதுல வந்து ப்ரொடியூசர் இந்த பிக் பாஸ்ல சம்பாரிச்ச காசை வச்சுதான் அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க, அந்த படத்தை எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லி ட்ரைலர்லாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்களா அந்த ஒரு போட்டோ, வனிதா விஜயகுமார் ராபர்ட் மாஸ்டரோட போட்டோ மிகப்பெரிய வைரலா இருந்ததுல, அந்த ஒரு போட்டோ வைரலான தருணங்கள் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. இது ஒரு பக்கம். அடுத்து விஜய் சேதுபதியோட பர்த்டேல இன்னைக்கு happy birthday Vijay Sethupathi sir அப்படின்ற மாதிரி நம்மளும் சொல்லிக்கிறோம். வீட்டில் இருக்கிற அனைத்து ஹவுஸ்மேட்ஸுமே ஒரு பாட்டு எழுதி அதுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணி அந்த பாட்டை லிவிங் ஏரியால பாடி ஸோ விஜய் சேதுபதிக்கு வாழ்த்துக்களையும் இது எல்லாமே தெரிவித்து தெரிவித்து விட்டார்கள் அப்படின்றது மெயின் தரப்பு. ஓகே, அடுத்து என்ன பண்றாங்க, ஒரு பக்கம் இன்னைக்கு ஃபுல்லா எல்லாரும் பணப்பொட்டி எடுத்துட்டோம்னு ஜாக்லின் மேல பாதியிலே வரக்கூடாது பாதியிலே வரக்கூடாதுன்ற மாதிரி எல்லாரும் பேசினாங்க. இன்னைக்கு காலில இருந்து ஜாக்லினை இது இது மாதிரி எடுத்துட்டு வந்தா சௌந்தர்யா மாதிரி பாதியிலே ஓடி வந்துடாத, இதெல்லாம் பண்ணிடாதன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரெஷர் சுச்சுவேஷனுக்கு ஜாக்லின் தள்ளப்பட்ட நிலை தான் அது. அந்த கேட்டகரியில் என்ன பண்றாரு வந்து ரயான் கிட்ட சௌந்தர்யா கே சௌந்தர்யா கிட்ட வந்து ரயான் கேட்கிறாரு, நீ என்ன பண்ண, என்னெல்லாம் நடந்துச்சு, ஏன் அப்படி பண்ண, நீ அங்க பேசும்போது ஒரு கான்பிடென்ட்டோட பேசின சௌந்தர்யா இதெல்லாம் பண்ண, கான்பிடென்டோட பேசிட்டு நீ போய் என்ன பண்ணிட்டு வந்திருக்க, நீ ஏன் அப்படி பண்ற, அதுக்கு தான் நான் யோசிச்சு அடுத்த வாட்டி ஒரு முடிவு எடுக்கிறேன்னா சிந்தித்து செயல்படு, யோசிச்சு ஒரு முடிவெடு, எடுத்தோம் கவுத்தோன்ற மாதிரி முடிவெல்லாம் எடுக்காத அப்படின்ற மாதிரி ரயன் சொல்றான். ஏன்னா இப்ப ரயன் போயிருந்தா கூட அந்த பணப்பொட்டியை நான் எடுத்திருப்பேன், முயற்சி பண்ணிருப்பேன் அப்படின்ற மாதிரி ரயனோட கருத்தா இருக்கு. ஏன்னா நீ எடுக்கலனா நான் போன பிளானே வேற, நான் போயிட்டு பணப்பொட்டி அதை ஒரு பணப்பொட்டியை ஓப்பன் பண்ணிட்டு ஒன்னு ஓப்பன் பண்ணிட்டு மிச்சம் ரெண்டுத்தை டேரக்டா தூக்கிட்டு வரலான்னு நான் பிளான் பண்ணியிருந்தேன். ரெண்டு செகண்ட் ஓப்பன் பண்ணா கூட மிச்சம் ரெண்டு என் கையில வந்துரும் அப்படின்றதான் என்னோட இலக்கா இருந்துச்சு. முத்துக்குமரனோட திட்டம் என்னன்னா மூணு பணப்பொட்டியை தூக்கிட்டு வரலான்ற மாதிரி பிளான் பண்ணி அவன் போயிட்டு இருந்தான். ஸோ இதை நீ யோசிச்சு முடிவு எடுத்திருந்தா அது எங்களுக்காவது யூஸ்ஃபுல்லா ஆயிருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பாசிபிலிட்டிஸ் இருந்திருக்கும்ன்ற மாதிரி ரயன் பேசினோடனே சௌந்தர்யா டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் வந்துட்டாங்க. என்னை பொறுத்தவரையும் அந்த இடத்துல டேய் நான் நேற்று நைட்டே முடிவு பண்ணிட்டேன், நான் நேத்தே முடிவு பண்ணிட்டேன், இந்த பணப்பொட்டியை நான் எடுக்கணும் முயற்சி பண்ணணும் நான் முடிவு பண்ணிட்டேன். ஸோ அதுக்கான சுச்சுவேஷன் வெயிட் பண்றது தான். காலைல பெண்களுக்கான பணப்பொட்டின்னும் போது எல்லாம் இங்கே டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்களே, பாம்புலாம் வச்சிருப்பாங்க இந்த மாதிரிலாம் வச்சிருப்பாங்கன்னு சொல்லியிருப்பாங்கல்ல, அதனால நான் வந்து மண்டையில கொஞ்சம் யோசிச்சுட்டு ப்ராசஸ் பண்ணிட்டு இருந்தேன். சரி எல்லாத்தையுமே சொல்லட்டும், காலைல வந்து ரூல் புக்கை படிக்கும்போது இது எல்லாத்தையுமே கன்வே பண்ணதுக்கு அப்புறம் நம்ம போயிட்டு பஸ்ஸர் அடிக்கலாம், நம்ம போய் நிக்கலாம் அப்படின்றதான் என்னோட பிளானா இருந்துச்சு. பட் அதை படிக்கும் போதே உங்க ரெண்டு பேரும் ஓடி போய் நின்னதை நான் எதிர்பார்க்கல. ஸோ அந்த இடத்துல முயற்சி பண்ணியிருக்கணும், பண்ண முடியாம போச்சு.
சரி அடுத்த சான்ஸ் வந்தபோது பிக் பாஸ் வேற மோட்டிவேஷனா இதெல்லாம் பேசி இதெல்லாம் பண்ணிட்டாரா, அதுக்கப்புறம் சரி இதை போய் ட்ரை பண்ணுவோன்றதான் விடாப்புடியா முயற்சி பண்ணி ரொம்ப கான்பிடென்டா தான் இருந்தேன், பணப்பொட்டி எடுக்கிற ஐடியால தான்டா இருந்தேன் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க பேசும்போது பணப்பொட்டி ஐடியால இல்ல. அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, எங்க பணப்பொட்டி எடுப்பேன்னா எனக்கு தெரியல, போயிட்டு வந்துருவேன் மாதிரி தான் அவங்க பேசியிருந்தாங்க. அங்க ரஞ்சித் கிட்ட பேசியிருப்பாங்க, இதை நீங்க இங்க சொன்னா அவங்க என்ன அனுப்ப மாட்டாங்க, இதை சொன்னா என்ன இது பண்ண மாட்டாங்கன்ற மாதிரி அங்கேயே பேசியிருப்பாங்க சௌந்தர்யா. இல்ல இங்க வந்து அப்படியே நான் கான்பிடென்டா இருந்தேன்ற மாதிரி, ஆனா பேசுனதெல்லாம் கான்பிடென்ட், ஆனா அந்த ஒரு விஷயத்த மட்டும் அப்படியே சைலண்டா ரஞ்சித் காதுல மட்டும் போட்டு வந்துட்டாங்க. இங்க வந்து கேக்குறாரு, அந்த கான்பிடென்ட்டோட இருந்தேன், பிக் பாஸ் வந்து எனக்கு இன்னும் ஒரு கான்பிடென்ட் கொடுத்துட்டாரா, பேசி என்னை மோட்டிவேட் பண்ணி விட்டாரா, சரி நானும் போய் எடுக்க தானே முயற்சி பண்ணேன், பிளான் பண்ணி தானே போனேன், ஆனா அங்க போய் அந்த நாற்பது மீட்டர் பொட்டியை பாக்குற எங்கேயோ இருக்கு எங்கேயோ இருக்குதுன்னு பார்த்துட்டு ஐயோ பயம் வந்துட்டு அப்படியே கை கால்லாம் நடுங்கி ஓடி வந்துட்டேன்டா, நான் என்னடா பண்றது, நான் ஒருவேளை பணப்பொட்டி எடுக்க போயிருந்தேன்னா நான் திரும்ப வீட்டுக்குள்ள வந்திருக்க மாட்டேன், நான் அப்படியே வந்து ஒரு மாதிரி ஆயிட்டு இருப்பேன், ஸோ அதனாலதான் நான் அப்படி பண்ணேன்றதையும் ஒத்துக்கிறாங்க. ஆனா நீ அதை தான் இந்த ஒரு டிசிஷன் யோசிச்சு பண்ணோம்டா, யோசிக்காம பண்ணாத அப்படின்ற மாதிரி ரயன் சொல்றான். அடுத்து என்ன சொல்றாங்க, பவித்ரா ஓடி போய் எடுத்தது கூட பவித்ராவுக்கு வந்து ஜாக்லின் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்கல்ல, so Jacqueline I mean Jacqueline ஒரு மோட்டிவேஷன் கொடுத்தா, ஒரு பவர் கொடுத்தா, அதனாலதான் நான் இவ்வளவு தூரம் வந்திருக்கேன் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய இதுவை வந்து பதிவு பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்துல ஜாக்லினுக்காக நான் பண்ணியிருக்கேன், it is for you Jacqueline அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்கல்ல பவித்ரா. அதை இங்க எடுத்துன்னு வந்து ஜாக்லின் சொன்னதால மட்டும் அவ ஜெயிக்கல, அவளோட அவளோட முழு திறமையை வெளிப்படுத்தினதால தான் அவ ஜெயிச்சிருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. உடனே ரயன் சொல்லுவான், ஆக மொத்தத்துல அவங்க அந்த இது இப்ப இவங்களே தான் சொல்லுவாங்க, அந்த இடத்துல எழுந்து வந்து நிக்கிறதே பெரிய விஷயம் தான், எழுந்து வந்து நிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க ஓடுறதுன்னு முடிவு எடுத்தது பவித்ரா, அதுக்கு ஒரு பாராட்டு இருக்கணும். ஆனா ஒரு ஒரு இடத்துல ஒரு பாயிண்ட்ல கொஞ்சம் டவுட் இருக்கும்ல, அந்த இடத்துல மோட்டிவேட் பண்ணி ஜாக்லின் விட்டது தான் பவித்ரா சாதிச்சிருக்காங்க, அது கொஞ்சம் ஹெல்பிங் ஃபேக்டரா இருந்திருக்காங்க அப்படின்றதையும் ஓப்பனா சொல்லிடுறாங்க. அடுத்து முத்துக்குமரன் வந்து எனக்கு உன் மேல ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருக்குது சவுண்டு, அது எனக்கு கொஞ்சம் இதுவாயிருச்சு, ஏன்டா டே என்னடா டே நீங்க எடுக்கல எடுக்கலன்னு ஏன்டா இப்பெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, ஏன்டா இப்பெல்லாம் சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, இல்ல சௌந்தர்யா நீ எடுக்காம வீட்டுக்குள்ள வந்தது ஸ்மார்ட் மூவ் நான் சொன்னேன், அதுவும் நீ அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கல, அதே மாதிரிதான் உன் மேல நீ கான்பிடென்டா பேசுன, நம்பிக்கையா பேசுற, அந்த நம்பிக்கையா பேசுனதுக்கு அப்புறம் நான் உன் மேல நம்பிக்கை வச்சல, அந்த நம்பிக்கை என் மேல வீணா போச்சுல, அதுக்கும் சொல்றதுக்கான உரிமை இருக்குது சவுண்டே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, எதுக்குமே நீ பயப்படக்கூடாது, வாழ்க்கையில கூட பயப்படாம இருக்கணும் சௌந்தர்யா, அதை நீ இப்பயே கத்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லி அட்வைஸ் எல்லாம் பண்ணியிருப்பாங்க. இதுதான் இப்போதைய தற்போதைய லைவ்ல நடந்த சம்பவங்கள். ஸோ அடுத்து விஜய் விஷால், அடுத்தது பார்த்தீங்கன்னா மஞ்சரி, ஜாக்லின், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். அடுத்தடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.